கன்னி நம்ம வந்து July 2025 அப்படின்னு பார்த்தோம்னா டெஃபினட்டாக நான் சொல்கிறேன், புதன் 11th ஹவுஸில், சுக்கிரன் 9th ஹவுஸில், 10th ஹவுஸில் குரு, 7th ஹவுஸில் சனி. நம்ம முதல்ல ப்ரொஃபஷனை பார்த்துக்கலாம். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ப்ரொஃபஷனல் லைஃப் எப்படி இருக்குது, மைண்ட் எப்படி இருக்குது, மண்ணில் எப்படி இருக்குது, அப்பாடான் இருக்குது. ஏன்னா கேது இல்லை. கேது இவ்வளோ நாள் உங்களை கண்ணியில் உக்காந்துட்டு மனசில் ஏதோ ஒரு கவலை, ஒரு ஏக்கம், ஒரு ஏக்கம், ஒரு கவலை அப்படியே கொடுத்து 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 போட்டு உங்களை ஒரு வழி பண்ணியிருப்பார். இப்போ அது இல்லை. ஃபஸ்ட்டு மைண்ட் வைஸ் ஃப்ரீயாக இருக்கீங்களா? ஃப்ரீயாக திங்க் பண்ண முடியுதா? அதுவே ஒரு பாசிட்டிவ் தான். புதன் 11th ஹவுஸில் லாபகரமான மாதம். ஒரு லாபத்தை கணக்கு போடுறீங்க, இது கிடைச்சா எனக்கு இது லாபம், இந்த வேலை கிடைச்சா எனக்கு இவ்வளோ சம்பளம், இந்த பிஸ்னஸ் கிளிக் ஆயிடுச்சுன்னா எனக்கு இவ்வளோ ப்ராஃபிட், இந்த ப்ராஜெக்ட் ஓகே ஆயிடுச்சுன்னா எனக்கு அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி, இப்படி ஒரு லாப கணக்கு போடுறீங்க, கிளிக் ஆகும். அந்த மந்த் தான் இது. ஒரு லாப கணக்கு சரியான கணக்காக அமையும், அதுக்கேற்ற புத்தி நல்லா வேலை செய்யும். சூரியன் புதனோட அப்படியே ஒரு கன்ஜெக்ஷன் ஆகுறாரு. ஸ்டூடெண்ட்ஸுக்கு சூப்பரான ஒரு டைம். நினைச்ச மாதிரி ஒரு படிப்பு, நினைச்ச மாதிரி ஒரு எக்ஸாம், அதை கிளியர் பண்ணி ஃபர்ஸ்ட் கிளாஸாக நீங்கள் அடுத்த லெவல், நெக்ஸ்ட் லெவல் சொல்லுவாங்க இல்லையா, அந்த லெவலுக்கு போகிறதுக்கு ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. குரு 10ல் வேலை மாற்றணும், இடத்த மாற்றணும், வீட்டை மாற்றணும், அதை மாற்றணும், இதை மாற்றணும், வெஹிக்கிளை மாற்றணும், மாற்றணும் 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 மாற்றணும், ரொம்ப நாளாக மாற்றணும்னு நினச்சிட்டே இருந்தீங்க. இல்லைன்னா இங்கே வந்து செட்டில் ஆகிடணும், அங்கே போய் செட்டில் ஆகிடணும், அப்படி ஆகிடணும், இப்படி ஆகிடணும். சான்ஸ் வந்துடுச்சு. சான்ஸ் உங்களுக்கு வந்து வந்துடுச்சு. நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னு உங்கள் கையில் இருக்குது. பட் மாற்றத்துக்கு நேரம் வந்துடுச்சு. பிளெஸிங், ஒரு blessing it's up to you, உங்களுடைய வாய்ப்பு தான். அடுத்தது கன்னியை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சி. ஒரு கல்யாணத்துக்காக முயற்சி பண்ணுறோம், நடக்குமா, சான்ஸ் இருக்கா? சனி 7ல இருக்கார். 10 விஷயம் எதிர்பார்க்குறீங்க ஒரு வரனை பார்க்கும்போது. லைக் சப்போஸ் ஒரு பொண்ணு பார்க்குறீங்க, ஒரு 10 விஷயம் எதிர்பார்க்குறீங்க, க்ரைட்டீரியா வச்சுருக்கீங்க, 5 மேட்ச் ஆகிடும். ஏன்னா சுக்கிரன், குரு, புதன் நல்ல இடத்துல இருக்காங்க, 5 மேட்ச் ஆகிடும். இந்த 5 மேட்ரு சாட்டிஸ்ஃபை ஆகிட்டிங்கன்னா கல்யாணத்துக்கு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணலாம். பட் அவ்வளோ சீக்கிரம் சாட்டிஸ்ஃபை ஆகிற ராசி கன்னி இல்லை. இன்னும் ஒன்று இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு தேடுவீங்க. ஆனால் சனி 7ல் உட்காந்து நல்லா சோதிப்பார். நீங்கள் 10னா அவர் 5 கொடுப்பார், நீங்கள் 50, நீங்கள் 100னா அவர் 50 கொடுப்பார். இவ்வளோதான் மேட்ரு. அதனால் உங்கள் எதிர்பார்ப்பு கொஞ்சம் குறைஞ்சா விவாக பலன் நடக்கும். செவ்வாய் 12th ஹவுஸில். இந்த செவ்வாய் மட்டும் தான் இந்த மந்த்து மைனஸ் உங்களுக்கு. இது மைனஸ் என்ன பண்ணுன்னா, நீங்கள் வந்து இந்த சமயத்தில் 10 பேர்கிட்ட போய் ஒப்பீனியன் கேட்கக்கூடாது. எனக்கு இது ஓகேவா, நான் இதை செய்யலாமா, நான் இதை அதை பண்ணலாமா, நான் இப்படி செய்யலாமா, நான் அப்படி செய்யலாம், ஒப்பீனியன் கேட்டீங்க அவுட்டு. ஏன்னா செவ்வாய் என்ன பண்ணோம், நல்லா குழப்பம் பண்ணுவாங்க எல்லாரும், உறவுக்காரங்க, நண்பர்கள், அவங்க இவங்க. இந்த மந்த்து நீங்கள் செல்ஃப் டிசிஷன், நீங்களாக ஒரு முடிவு கான்ஃபிடண்ட்டாக எடுக்கலாம். உங்களுக்கு எது கரெக்டுன்னு தோணுதோ அதை செய்யுங்க.